சார், எல்லாம் ரெடி.
பெரிய தலைவலி முடிஞ்சது, போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
காலி காலி மொத்தத்துல அவனும் தான் காலி ஜாலி.
கால் ஷீட் அமைந்தது. காட்சி முடிந்தது. சினிமாவில் அரசியல், அரசியலில் சினிமா. மாயபிம்பங்கள் நிலைப்பதில்லை.
வணக்கம் மக்களே, இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு மோசமான வீடியோ அப்படின்னு சொல்ல, ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு அரைவேக்காடு. இந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்திலேருந்து திமுகவுக்கு போனாங்க. ஒரு பிரசித்தி பெற்ற பெண்மணி. இந்த பெண்மணி இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க. இந்த அளவுக்கு, அதாவது அந்த நாற்பத்தோரு புணங்களும் அந்த கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் இருந்த நாற்பத்தோரு புணங்களும் வரிசையாக ஸ்ட்ரெச்சரில் வச்சுக்கிட்டு மகாபலிபுரத்துக்கு போதும். அது மகாபலிபுரம். அந்த பலியை வந்து ரெட்டில் போட்டிருக்காங்க, ரெட் கலரில் போட்டிருக்காங்க. மகாபலிபுரத்துக்கு போகுது. அங்கே போனோடனே விஜய் பார்த்து அழுறாரு. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு சிந்தனை வந்திருக்கு பார்த்தீங்களா? என்னையா செஞ்சார் அந்த ஆளை? அதுவும் இந்த அந்த பெண்ணுக்கெல்லாம் விஜய் என்ன கொடுமை பண்ணார், இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக சித்தரித்து ஒரு வீடியோ போடுறீங்களா? நீங்களாம் என்ன மனுஷ பிறவி? யோசிச்சு பாருங்கள். விஜய் இப்போ தான் வர்றாரு. கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது, ரெண்டு வருஷம் கூட முழுமையாக நிறைவடையலை. இந்த அளவுக்கு ஒரு வீடியோ, எவ்வளோ ஒரு கேவலமான மட்டமான ஒரு அரைவேக்காட்டுத்தனமான வீடியோ. இதெல்லாம் வந்து அரசியலை வந்து என்னத்தை சாதிக்க போகுது சொல்லுங்கள்? ஏதாவது இதால் செய்ய முடியுமா இந்த அளவுக்கு செஞ்சு? இதெல்லாம் வந்து ஒரு அல்லு சில்லு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சென்னை பாஷையில், அந்த அளவுக்கு ஒரு அல்லு சில்லு தான் இந்த வீடியோவை போடும். சரி, இதை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்ம இந்த வீடியோவை கொஞ்சம் லேட்டாக தான் போடுறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாமல்லபுரத்தில் நடந்த அன்னைக்கே நிறைய பேர் வீடியோ போட்டாங்க. நிறைய சேனல்கள் அங்கு போன குடும்பத்தாரையும் நேர்காணல் செய்து போட்டாங்க. பட் நம்ம ஏன் லேட்டாக போடுறோன்னா, சரியான தகவல்களை நம்ம நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட நேரடியாக பேசி அதற்கப்புறம் தான் நம்ம அந்த தகவல்களை போடுறோம். அதாவது விஜய் நேரடியாக போயிருக்கணும், கரூரில் போய் அந்த குடும்பத்தோட வீட்டில் போய் அவர் பேசியிருக்கணும். மாறா அவர் அவங்கள அழைத்து வந்து பேசினது தப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருமே திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்கிறாங்க. இது விஜய்க்கு தெரியாதா? அந்த ஆள் என்ன ஒரு கூமுட்டையா? விஜய் வந்து ஒரு அரை வேக்காடா, அவரை சுற்றி எவ்வளோ பேர் இருக்கான், ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஐபிஎஸ்ன்னு எவ்வளோ பேர் இருக்கான், அவனுக்கு தெரியாதா? விஜய்க்கு தெரியாதா? உனக்கு மட்டும்தான் ஏன் தெரியும்? எல்லாரும் திரும்ப திரும்ப இதே தாண்டா சொல்கிறீங்க. விஜய் அங்கே போயிருக்கணும், விஜய்க்கு அதான் மரபு, அதான் பாரம்பரியம், அதான் பண்பாடு, செத்த வீட்டுக்கு போய் துஷ்டி கேட்கணும். கரெக்டு, எல்லாருக்கும் தெரியும் ஐயா நீ சொல்கிறது. விஜய் ஏன் போகல? நீ அனுமதி கொடுக்கல, போகல.
ரெண்டு திருமண மண்டபங்கள் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து பல லட்சங்கள் அட்வான்ஸாக வாங்கியிருக்காங்க. அட்வான்ஸ் வாங்கின மறுநாளே அந்த பணம் தமிழக வெற்றி கழகத்தை திரும்ப கொடுக்கப்பட்டது. நான்கு கல்லூரி வளாகங்கள் வந்து கேட்டிருக்காங்க, அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. மறுநாளே அந்த கல்லூரி நிர்வாகம் அனுமதி கிடையாதுங்க, நாங்கள் அந்த ஆளுந்தரப்பு முக்கிய பிரமுகரை எதிர்த்து எங்களால் எதுவுமே செய்ய முடியாது, நாங்கள் செஞ்சோன்னா பின்னாடி எங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரும், அதை நாங்கள் சந்திக்க தயாராக இல்லை, எங்களுக்கு சக்தியும் இல்லை, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ இப்படிலாம் நடக்கும்போது ஒரு மனிதரால் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? விஜய் இப்போ தான் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர், அவர் என்ன செய்வார்? ஸோ யோசிச்சார், நம்ம போய் திரும்பவும் அங்கே ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாங்க, திரும்பவும் ஒரு கலவரத்தை கிளப்பி விட்டாங்க, திரும்ப ஒரு நாலு பேருக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, ஏற்கனவே நாற்பத்தோரு பேருக்கு ஆகிப்போச்சு. அதனால் அதன் அடிப்படையில் சிந்திச்சு மனிதாபிமான ரீதியாக அவரே சொந்தமாக மல்டி ஆக்சில் பஸ்களெல்லாம் அனுப்பிச்சு, வால்வோ பஸ்களை அந்த நாற்பத்தோரு குடும்பத்தாரையும் மகாபலிபுரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து பேசியிருக்காரு. இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு மனசாட்சியுடைய மனிதன் இப்படி தான் செயல்படுவான், இப்படி தான் செய்வான், இதுதான் யாராக இருந்தாலும் இப்படி தான் செய்வான். பட் இதெல்லாம் விமர்சிக்கிறீங்களடா, நீங்கள்லாம் மனுஷங்களா? உண்மையிலே சொல்கிறேன், போகலை போகலை போகலை. சரி, அனுமதி கொடுக்கலையே, இதுக்கு யார் சொல்ல போகிறா? கோர்ட்டு பல தடவை சொல்லுது, எஸ்ஓபி போடுங்க, ரோட் ஷோக்கு, அரசியல் கட்சிகளுடைய ரோட் ஷோக்கு, அரசியல் கட்சிகளுடைய மாநாடுகளுக்கு, அரசியல் கட்சிகள் நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு ஒரு ஸ்டாண்டர்ட் எஸ்ஓபி போடுங்க, ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை போடுங்கன்னு பல தடவை கோர்ட் சொல்லுது. இன்னமும் செய்யலையே. இப்போ கடைசியாக பத்து நாள் அவகாசம் கொடுத்துருக்கு, பத்து நாளுக்குள்ளே கொடுக்கணும், இல்லைன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகும். ஸோ பல்வேறு அழுத்தங்களுக்கு உட்பட்டுத்தான் விஜயால் அங்கே போக முடியலை. இதுதான் நிதர்சனம். ஸோ இதன் அடிப்படையில் தான் அவர் வந்து அந்த குடும்பத்தாரை சந்திச்சிருக்கார். ஸோ மாமல்லபுரத்தில் உண்மையில் விஜய் அந்த குடும்பத்தாருடன் பேசியது என்ன, அங்கு நடந்த அந்த உணர்ச்சிகரமான சந்திப்பு என்ன, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப், வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக வெற்றி கழகம் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் விஜய் மிகப்பெரிய அளவில் மனம் உடைந்திருக்கார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அவரை சந்தித்த அந்த பெண்மணியே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பழைய விஜய் இல்லைங்க, தாடி கீடி வச்சுட்டு முடியை கூட வெட்டாமல் ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு நிலையில் இருந்தாருங்க. அவரை பார்க்குறதுக்கே எங்களுக்கு சங்கடமாக இருந்துச்சுங்க. அந்த ரூமில் அவர் மட்டும்தாங்க இருந்தார். நாங்கள் நினச்சா கூட அவர் ரெண்டு அடி அடிச்சிருக்கலாம், யாருமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தனிமையான ஒரு சூழ்நிலையில தான் இருந்தார். அவருடைய ஃபோனை கூட குப்புற கவிழ்த்தி வச்சுட்டு தாங்க பேசினார். என் காலில் விழுந்து அழுதாருங்க அப்படின்னு ரொம்ப ஒரு உணர்ச்சி பிளம்பா அந்த பெண்களும் அந்த ஒரு வயதான ஒரு தா ஒரு தாத்தா ஒருத்தரும் சொல்லியிருந்தார்.
நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இங்கேருந்து கா நான் மூணு மணிக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வெண்ணமலை ப பஸ் ஸ்டாப்பில் தான் ஏறிக்கிட்டோம் வண்டியில். வேணுங்கிற வசதியெல்லாம் எங்களுக்கு பண்ணி கொடுத்து தான் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனோன்னே காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் சாரை பார்க்கணுன்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு தான் எட்டரை மணிலேருந்து உட்காந்துருந்தோம் அவரை பார்க்கறதுக்கு. ஒவ்வொரு குடும்பமாக பார்க்கறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நாங்கள் பார்க்கும்போது கரெக்டாக பதினொன்றரை மணி இருக்கும். பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை மணி கொண்டு பார்த்தோம் நாங்கள். பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உள்ளார போனோடனே என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு தான் சொன்னார். கேன்சலாக உள்ளார யாருக்கும் அவங்களுக்கு இடம் இல்லை. அவருக்கு பாடி கார்டோ செல்லோ வீடியோவோ எச்சோலையும் கிடையாது அவர்கிட்ட. நாங்கள் போய் அவரை அடித்தா கூட யாரும் கேட்கக்கூட ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஃப்ரீயாக தான் இருந்தார். எங்களை வந்து உட்காருங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு தான் கேட்டார். கேட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் ஒருத்தரை எங்களை ஏற்றுக்கோங்க, உங்களுக்கு என்ன வசதி வேணுமோ செஞ்சு தரோம் நாங்கள், உங்கள் குடும்ப பையனாக நாங்கள் பார்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் என் பையனுக்கு தான் எங் நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல. என் பிள்ளைகள்லாம் பார்க்கணும்னு நினச்சதுனால தான் கூட்டிகிட்டு போனோம். அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுட்டோம். ஏன்னா பொண்ணுங்க குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னாங்க.
கூட்டி வருவாங்க.
எடுத்த வார்த்தைக்கு அந்த மன்னிப்பு கேட்டுட்டோம் நாங்கள்.
எவ்வளோ நேரமா உங்கள்கிட்ட பேசினாரு?
அவரு எங்கள்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கம் பேசினாங்க. நாங்களாக தான் நான் வெயிட்டிங் பண்ணுறாங்க சார், நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியே வந்தோம். அவருக்கெல்லாம் போகணும்னு சொல்கிறதுக்கு மனசு வரல. ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் பார்த்துட்டு அவர் ஆறு மணிக்கெல்லாம் மண்டபத்தை விட்டு வெளியே வரணும், அடுத்த மண்டபம் புக்கிங் ஆகிருக்குன்னு நாங்களாக தான் வெளியே வந்துட்டோம். யாரும் சொல்லவெல்லாம் இல்லை, வெளியே போங்கன்னு சொல்லவும் இல்லை. நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்துக்கு காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பாக இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சி போய் தான் இருக்கார். சாப்பிட்டாரா சாப்பிடலையா அது தெரியாது, பாவம்.
காலில் விழுந்து அழுத அழுது யார் காலில்?
ஆமாங்க, அவங்க காலில் தான், அந்த பொண்ணோட அவங்க அம்மா காலில் எல்லாத்து காலிலையும் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டார். நம்ம எப்படி அழுவோமோ அந்த நேச்சரில் தான் அழுதார். அவர் இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த உழைப்பில் வந்த காசு, மற்றவங்க காசெல்லாம் கிடையாது. இதை வந்து அவர் இவ்வளவு கேட்கணும்னு நம்மக்கிட்ட ரிக்வஸ்ட் கிடையாது. ஆனால் இவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாருன்னா மனிதாபிமானத்தில் தான் கேட்குறாங்க.
இல்லை, காலில் விழுந்தானா உங்களுக்கு எந்த எந்த மாதிரி தோணுச்சுமா?
நம்ம புள்ள விழுந்தா எப்படி மன்னிப்பு எடுக்குமோ அந்த மாதிரி தான் விழுந்ததுங்க. இப்போ நாங்கள் செஞ்சது தானே தப்பு, நாங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போனது தானே தப்பு, யாரை சொல்லி இது இல்லை. ஆனால் வந்து இவங்க கூட்டிகிட்டு போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனது தான் தப்புன்னு நான் சொல்லுவேன். ரெண்டாவது பிரசவ பரிசோதனை வந்து சீக்கிரமாக பண்ணணும் தான் தப்புன்னு சொல்லுவேன்.
தான் கேட்டார். மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு.
எல்லாத்துக்காகவும் விழுந்துட்டார்.
ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்ப இழைச்சிட்டாரு. முதல்ல இருந்த விஜய்க்கும் நேற்று பார்த்த விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. ரொம்ப என்னமோ பைத்தியக்கிற மாதிரி இருக்கார்.
நம்ம கூட தெம்பா இருக்கோம்.
நாங்கள் வந்து இங்கிருந்து அவரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீ யாரா போடா அப்படின்னு வீட்டில் படுத்திருக்கலாம். ஒரு மனிதமான நம்மளை அங்கேருந்து கூப்பிட்டுருக்காங்களே, நிச்சயமாக போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் வேண்டாம் புறப்படுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனேன். போய் பார்த்தோம், செஞ்சோம், இருந்தோம். என்ன செஞ்சு என்ன பண்ணுறதுங்க? கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் எங்கள் பிள்ளைய வருமா?
ஸோ உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உச்சபட்ச நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நடிகர், அவர் இந்த அளவுக்கு செய்யணுமா, இறங்கி வந்து கால்லெல்லாம் விழுந்து அழணுமா, இதெல்லாம் அவருக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்போது, ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதன் தன்னால் தன்னுடைய நிகழ்ச்சிக்கு வந்த ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்களே, ஸோ நம்மால் தானே இந்த பிரச்சனை வந்தது, நம்மால் தானே அவங்க அந்த உயிரிழப்பு இறந்து, நம்ம போகலைன்னா இது நடந்திருக்காது அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா? அந்த குற்ற உணர்ச்சி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவன் மனுஷன். அது இல்லாமல் இந்த நான் அறுபத்தெட்டு பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தான், இது வரைக்கும் எவனுமே போகல. சென்னையிலேருந்து கரூர் பக்கமாக கள்ளக்குறிச்சி பக்கமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தான் பக்கம். கள்ளக்குறிச்சிக்கு இன்னும் போன மாதிரிலாம் தெரியலை. பட் ஆனால் கரூருக்கு போயிட்டாங்க, ராவா ராவா போயிட்டாங்க. இதுதான் நிதர்சனம். பட் விஜய் வந்து அழுதாரு, ட்ராமா பண்ணார் அப்படின்லாம் கடுமையாக விமர்சிக்கிறீங்க. ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதன், ஒரு குற்றம் மன அந்த மனசாட்சி நம்ம சட்டையை பிடிச்சி கேட்கும் இல்லையா, ஒரு எப்பமாவது ஒரு இடம் கேட்கும். கண்டிப்பாக விஜய்க்கு மனசாட்சி இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அவர் ஒவ்வொருத்தர் காலிலையுமே விழுந்திருக்கார். அதில் ஒரு பெண்மணி சொன்ன வார்த்தை, நாங்கள் தனியாக தாங்க இருந்தோம், நான் நினச்சா கூட அவர் ரெண்டு அறை அரைஞ்சிருக்கலாம், ஒன்னால தான் என் பையன் செத்தான்னு நான் ரெண்டு அறை அரைஞ்சிருக்கலாம், பட் என் காலில் விழுந்து பதினஞ்சு நிமிஷம் அழுதாரு அப்படின்னு சொல்கிறார். எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு மிக முக்கியமான வார்த்தை வந்து பைபிளில் ஒரு வார்த்தை வரும். அதாவது இயேசுநாதர் வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அவரை வந்து ஒரு விபச்சார பெண்மணி சந்தித்து தன்னுடைய கண்ணீரால் தான் அவர் காலை வந்து கழுவுவார். அந்த கண்ணீர் சிந்தும் ரொம்ப நேரம் இருக்கும். அதில் கழுவி அதை காலை துடைத்து பரிமள தைலம்லாம் போட்டு துடைத்து எடுத்தால்னு பைபிளில் வந்து ஒரு வாக்கியம் வரும். ஸோ அதே போலத்தான் நடிகர் விஜய் கண்ணீரால் அவங்க காலில் விழுந்து தன்னுடைய நான் ஒரு பாவம் செஞ்சிட்டேன், என் மனசாட்சி என்ன உருக்குது, என்னால் தூங்க முடியல, என் மனசாட்சி என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அவங்க காலில் விழுந்தார். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன் காலில் விழுறான் அப்படிங்கிறது ஒரு ஒரு உண்மையிலே ஒரு ஒரு மெய்சில் இருக்கக்கூடியது. அதெல்லாம் எல்லாருக்குமே அந்த இது வராது. மன்னிப்பு கேட்குறவன் மனுஷன், மன்னிப்பு கொடுக்குறவன் பெரிய மனுஷன் சொல்லுவாங்கல்ல, அதே போல தான் ஒருத்தன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறானோ அப்படின்னு ஒரு எண்ணம் ஒருத்தனுக்கு வருது அப்படிங்களா, அதை செய்கிறான்னு வைங்களேன், அப்போ மனசு எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கவனிக்கும் போது விஜய் ஒரு மனசாட்சியுடைய மனிதனாகத்தான் நாங்கள் பார்க்குறேன். ஒரு பெண்மணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அவங்க என்ன போட்டிருந்தாங்கன்னா பிணநாயகன் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
உண்மையிலே அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை அந்த பெண்மணி, அது ஒரு அல்லு சில்லு பிண நாயகன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு எந்த மாதிரியான ஒரு அரசியல் அடித்தளத்தில் இந்த பெண்மணி, அதுவும் தாவேக்கால இருந்து போன ஒரு பெண்மணி, எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்கள் வருங்காலத்துக்கு சொல்ல போகிறீங்க? ஒரு கட்சியில் நடந்த ஒரு அசம்பாவிதத்தை இந்த அளவுக்கு அவரை ஒரு பிண நாயகன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான செயல். மேலும் தமிழக வெற்றி கழகத்தில் அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில் விஜய் என்ன சொல்லிக்காருன்னா, உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு மளிகை ஜாமான்லேருந்து உங்கள் பிள்ளைங்க கல்யாணம், காது குத்து, கருமாதி எல்லா விசேஷங்களுக்கும் உங்களுக்கு வேண்டிய பொருளாதார உதவிகள், ஆயுட் காப்பீடு, லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், என்ன தேவைகள், வேலை எல்லாம் நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதை விட ஒரு மனுஷனால் என்னையா செய்ய முடியும் சொல்லுங்கள்? இதை விட ஒரு மனுஷனால், அந்த பையன் இருந்தால் கூட அவனால் அதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியலை. அந்த மனுஷன் செய்கிறேன்னு சொல்கிறாரு. அவரை போய் இன்னும் விமர்சிச்சுட்டு இருக்கீங்களே, அவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? மனசாட்சியே இல்லையா? ரொம்ப ஒரு மோசமான ஒரு அரசியல் வந்து தமிழ்நாட்டில் போயிட்டுருக்கு. உண்மையிலேயே தமிழக முதல்வர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாஜகவை பார்த்து பாசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். உடனே என்ன சங்கின்னு சொல்லிடாதீங்க, பாஜகவுக்கு ஆதரவாக பேசினோடனே என்ன சங்கின்னு சொல்லிடாதீங்க. எனக்கும் பாஜக மீது விமர்சனம் இருக்குது. அவர் என்ன சொல்லுவார், தமிழக முதல்வர் பாஜகவை ஒரு பாசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். பாசிஸ்ட், மோடி ஒரு பாசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலே எனக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது, அதுவும் குறிப்பாக இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மீது வைக்கக்கூடிய தாக்குதல்கள் எல்லாம், குறிப்பாக திமுகவினர் வைக்கிற தாக்குதல் எல்லாம் பார்க்கும்போது திமுகவை விட பாஜக மேலேயோ அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுது. அந்த அளவுக்கு திமுகவுடைய சமீபத்திய நடவடிக்கைகள் இருக்கு. இதையெல்லாம் வந்து தட்டி கேட்க வேண்டிய அந்த கூட்டணி கட்சியினர் அதற்கு ஆமாம் சாமி போடுவதும், அதற்கு வந்து லாலா லாலா லாலான்னு வடிவேல் பாடுவார்ல, அதே மாதிரி பின்னாடி பாடிட்டு இருப்பதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரிச்சலை வந்து மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடு மிகப்பெரிய அளவில் ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுது. விடுதலை சிறுத்தைகளுடைய ஓட்டுக்கள் மிகப்பெரிய அளவில் கபலீகரம் செய்ய போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான். மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்ணுறேன், நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு பேருடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் கபலீகரம் ஆயிட்டு இருக்கு. அதை தெரியாமல் இவங்க வந்து கனவு உலகத்தில் மிதக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் மீது வைக்கப்பட்ட இந்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்கள் கொடுப்பாங்க. மீண்டும் நான் பதிவு பண்ணுறது என்னென்னா, கரூரில் விஜய் போட்டியிடணும். கரூரில் அந்த வேலுச்சாமிபுரத்தில் அந்த எந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வரோ அந்த இடத்துல கரூரில் விஜய் போட்டியிட்டு, அதுவும் குறிப்பாக செந்தில் பாலாஜிக்கு எதிராக நின்று அவர் போட்டியிட்டு செந்தில் பாலாஜியை தோற்கடிக்கணும். அதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு மக்களுடைய ஆதரவு கரூரில் இருக்குது அப்படிங்கிறத அவர் இதன் மூலமாக பதிவு பண்ண, விஜய்க்கு ஆதரவு இருக்குது, பட் ஆனாலும் கரூரில் கண்டிப்பாக அவர் போட்டிட்டு ஒரு மிகப்பெரிய பதிலடி அவர் வந்து கொடுக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய பதிலடியாக இருக்கும். அவர் வந்து செந்தில் பாலாஜி அங்கே வீழ்த்திட்டார் அப்படின்னா அதை விட ஒரு மோசமான ஒரு பதிலடி இருக்க முடியாது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் கரூர் அந்த விக்டிம்ஸை தவெக தலைவர் மாமல்லபுரத்தில் சந்தித்து பேசியது வந்து ஒரு உணர்ச்சி பிளம்பு தான். மிகப்பெரிய அளவில் அவங்க கல்விக்கு, அந்த குடும்பத்தாருடைய கல்வி, அவங்களுடைய சுகாதாரம், அதாவது அவங்களுடைய மெடிக்கலுக்கு என்னென்ன உங்களுக்கு தேவை இருந்தாலும், பொருளாதார என்னென்ன தேவை இருந்தாலும் உடனடியாக என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி அவருடைய தனிப்பட்ட உதவியாளருடைய எண் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன். தன்னுடைய தனிப்பட்ட உதவியாளருடைய எண் கொடுக்கப்பட்டிருக்கு. சில பேர்கிட்ட அவர் தன்னுடைய பர்சனல் நண்பர்களை கொடுத்துருக்கார். என்னோட தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு கொடுத்துருக்கார். ஸோ இந்த அளவுக்கு ஒரு தலைவர், ஒரு மனசாட்சியுடைய தலைவர் இறங்கி வந்து செயல்பட்டது என்னை பொறுத்த வரைக்கும் பாராட்டுறேன், வரவேற்கிறேன். ஏன்னா தமிழக அரசியல் களத்தை சொல்லக்கூடியங்க இல்லையா, மாண்பு மரபு அப்படிங்கிறது, மாண்பு மரபு நம்முடைய தேவைகளுக்குத்தான், நம்முடைய வசதிகளுக்குத்தான். ஸோ ஒரு இடத்துல செல்ல முடியாத போது விஜய் அந்த குடும்பத்தை அழைத்து வந்தது எந்த வித தவறும் இல்லை. மனசாட்சியுடைய ஒரு மான தமிழனாக விஜயை நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.